அனைவருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். இன்று 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் திகதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் வழங்க விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக அமைய இந்த பிரபஞ்சத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நேற்று எனது நண்பர் கவிஞர் யாத்ரிகன் அவர்களின் ஒரு கவிதையை படிக்க நேரிட்டது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று எனக்கு ஒரு ஆசை. அந்த கவிதைக்குள் செல்லலாமா? அவர் தனிமை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சிறிய கவிதையை எழுதியுள்ளார். வாருங்கள், கவிதை பார்ப்போம். தனிமை தான் அழகிய நினைவுகளை பரிசளிக்கிறது. தனிமை தான் ஊமை கனவுகளை மொழிபெயர்க்கிறது. தனிமை தான் எனக்குள் என்னை தேடச் சொல்கிறது. தனிமை தான் விண்ணில் உலவ கூட்டிச் செல்கிறது. தனிமை தான் நிலவை கைப்பிடித்து கூட்டி வருகிறது. தனிமை தான் உதிரும் இலையின் சத்தம் உணர்த்துகிறது. தனிமை தான் மௌனத்தை நூல் உருவாக்கம் செய்கிறது. தனிமை தான் வாழ்வின் ஒவ்வொரு பக்கங்களையும் மீண்டும் மீண்டும் என்னை வாசிக்க வைக்கிறது.
யாத்திரிகனின் பக்கங்களில் இதுவும் ஒரு அத்தியாயம். இனிய காலை வணக்கம் நண்பர்களே, இவன் யாத்திரிகன் என்று ஒரு அருமையான கவிதையை எழுதியுள்ளார். இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு மனமகிழ்ச்சி. ஒவ்வொருவர் வாழ்விலும் தனிமை ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கின்றது. இந்த ஒரு என்ன சொல்லலாம், வேகமான ஒரு வாழ்க்கை சூழலில் நாமும் சில நிமிடங்கள் தனிமையை அனுபவிக்க, தனிமையை நம்மை பற்றி உணர, அதற்கென்று ஒரு நேரத்தை உருவாக்கி தனிமையில் அனைவரும் இன்பத்தை காண ஒரு சிறிய ஒரு நமக்கு ஒரு என்ன சொல்வது, ஒரு ஐடியா கிடைக்கின்றது. நண்பர்களே, நான் இதுபோல ஒரு கவிதைகளை படிக்க நேரிட்டால் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இதை பற்றிய உங்களது எண்ணங்களை எனக்கு கமெண்ட்ஸாக நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்கு இதுபோல ஒரு கவிதை தொகுப்புகளை படிப்பது பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இந்த பொன்னான நாளை இனிமையாக சந்தோஷமாக அனுபவிக்க எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.